கண்டிப்பாக அந்த ராகு தசை நல்ல பலன் செய்யாதுங்க. வணக்கம், நான் உங்கள் Vicky Broz. நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்றது வேலையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது எயிட்டீன் வியூஆர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற அனைத்து தோழத்தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி அண்ணன், ஒரு டவுட். வீடு கொடுத்தவர் வளம் வலு ஆட்சியாக இருப்பது நல்லது செய்யுமா? ஒரு மஸ்ட் பி உச்சம் ஒன்லி. ஓகே, வீடு கொடுத்தவர் ஆட்சியாக இருக்கிறது, வீடு கொடுத்தவர் உச்சமாக இருக்கிறது, வீடு கொடுத்தவர் நீச்ச பங்க ராஜயோகமாக இருக்கிறது, வீடு கொடுத்தவர் நீச்சமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு தனி பலன் இருக்கான்னு கேட்டா உண்மையிலே இருக்குங்க. என்ன மாதிரி பலன்? உச்சனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நல்ல பலனை செய்யும். கூடுதலா அது சுபத்தன்மையாக இருக்கும்போது இன்னும் நல்ல பலனை செய்யும். இன்னும் அது வந்து ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இன்னும் மிகப்பெரிய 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 நல்ல பலன்களை தன்னோட தசையில அந்த ஜாதகருடைய லக்னம் லக்னாதிபதிக்கு ஏற்ற மாதிரி செய்யும். அதாவது அந்த தசை அவருக்கு என்ன ஆதிபத்தியம் அப்படின்ற மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு உச்சனுடைய வீட்டுல எப்படி வைக்கலாம், ஆஹ் மேஷ வீட்டுல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பாபத்துவ அமைப்புகள்ல சொல்றேன். மேஷ வீட்டுல ராகு இருக்கிறாரு, செவ்வாயின் பார்வையில இருக்காரு, செவ்வாய் உச்சமா இருக்காரு. இந்த இடத்துல வந்து ராகு ராகு தசையில கடுமையான பலன்களை செய்வார். சில நேரத்துல ஆதிபத்தியம் காரகம்ன்ற ரீதியில ஆதிபத்திய அமைப்புகள்ல நன்மைகளும், காரக அமைப்புகள்ல ஒரு இடங்கள்ல தீமை அமைப்புகளும் இருக்கும். அதே மாதிரி உம் மகர வீடு எடுத்துக்கோங்க. மகர வீட்டுல ராகு இருக்கிறாரு, சனி உச்சமாக இருக்கிற பட்சத்துல ராகு தசை நல்லது பண்ணும். ஓகே, இந்த ராகு எப்படி இருக்காரு? கூடுதலாக குரு சுக்கிரன் தொடர்புல இருக்கிறாரா? பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல இல்ல பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புல இருக்கிறாரா? இந்த இடத்துல இந்த ராகு மிகப்பெரிய நல்ல பலனை செய்வாருங்க. ஒருவேளை உச்சனுடைய வீட்டுல, உச்ச குருவோட வீட்டுல, தனுசு வீட்லயே ராகு இருக்கிறாரு, அவருக்கு சனியோட தொடர்பு, அதாவது சனியோட பார்வை செவ்வாயோட இணைவு வருது. கண்டிப்பாக அந்த ராகு தசை நல்ல பலன் செய்யாதுங்க. வீடு கொடுத்த ஒரு பலனை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க மொத்த ஜாதகமும் பார்க்க முடியுமா? முடியாது. அவ்வளவு விஷயத்தையும் நீங்க பார்க்கணும். லக்னம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்கு, தசா புத்தி எப்படி இருக்கு, வீடு கொடுத்தவங்களுக்கு சுபத்துவம் இருக்கா, பாபத்துவ தன்மை இருக்கா, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தாங்க அழகா ஒரு அவுட்புட் வரும். சமையல் ஜாமான் அப்படியே இருக்குதுங்க, எல்லாத்தையும் எடுத்து சரியான பக்குவத்துல போட்டு சமைச்சு கொடுத்தா தானே அதை சாப்பிட முடியுது. ஒரு கிலோ உப்பு, ஒரு கிலோ சீனி, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ மசாலா, ஒரு கிலோ கறி அப்படின்னு போட்டு கிண்டி அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா சரியா வராதுல்ல. அதனால இதுல எவ்வளவு தேவையோ அதை எடுத்துக்கணும், அதுல எவ்வளவு தேவையோ அதை எடுத்துக்கணும், இதுல எவ்வளவு தேவையோ இதை எடுத்துக்கணும். ஒட்டு மொத்தமா அந்த சாப்பாடை சாப்பிட போறவர் லக்னாதிபதியும் லக்னமும் அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்கன்றதை வச்சுதான் இந்த மொத்த ஜாதகமும் செயல்படுங்க. நீச்சமா நீச்சனுடைய வீட்டுல இருக்காரு, அதனால கெடுபலனை செஞ்சிரும். நீச்சனின் வீட்டுல இருக்கும்போது அந்த கிரகத்தின் தன்மை குறைஞ்சிரும். உச்சனுடைய வீட்டுல அந்த கிரகத்தின் தன்மை நல்லா இருக்கும். ஆனா பாபத்துவமும் சுபத்துவமும் தான் அந்த கிரகத்தின் தன்மையை அப்படியே பிரதிபலிக்கும். சரிங்களா? நான் உங்கள் Vicky Broz. நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.